பேச்சு பேச்சு பேச்சு, நீ பெருமையுள்ள பேச்சு.
ஏன் முட்டைக்கண்ணா, உனக்கு என்கிட்ட வம்பு எடுக்கலன்னா தூக்கம் வராத.
ஆ, உன் பேர் பேச்சு தானே? ஏமா, ஸ்கூல்ல சாரு லீவ் விட்ட பிறகு என்ன சொல்லி அனுப்புனாரு தெரியுமா? எல்லாரும் பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கங்க, அதான் நல்ல பழக்க வழக்கம்னு சொல்லி கொடுத்திருக்காரு. நான் யாரு? உன் மகன் யாருமா? சார் பேச்சு தட்டாத நடக்கிறவன். அதான் உன்னைய பேச்சின்னு ஷார்ட்டா கூப்பிட்டேன். உனக்கு பிடிக்கலையாடி செல்லம். என் செல்லக்குட்டி அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க?
ரசம் வச்சிருக்கேன். ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்கேன்.
ரசம் ரசம், ஐயோ அம்மா, அதுதான் எனக்கு விஷமே. உனக்கு தெரியாதா என்ன? ஒரு முட்டை கிட்ட வாங்கி செஞ்சேன் என்னம்மா.
ஏலே, முட்டைக்கு நான் எங்கல போவேன்? உங்க அப்பா என்ன சம்பாரிச்ச ரூபாய் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு.
அப்பா உங்ககிட்ட ரூபா கொடுக்கலையா? நேத்து கூட பார்த்தேன், அப்பா சட்டையை துவைக்கும் போது அதுல இருந்து 500 ரூபா எடுத்த மாதிரி தெரிஞ்சது. அந்த 500 ரூபா எங்க போயிருக்கும்?
<laughs> உனக்கு என்ன சாமி, முட்டை தானே வேணும்? அம்மா ரூபா தரேன், கடைக்கு போய் வாங்கிட்டு வா.
மழுப்பாதே அம்மா, மழுப்பாத. வேற ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு, என்னால கடைக்கு போக முடியாது. எனக்கு வாய்த்த அடிமை ஒருத்தி இருப்பாள் இந்த வீட்ல, அவ எங்க? ஏ ஒட்டடை குச்சி, எங்கடி இருக்க? ஐயாவுக்கு ஓடி போய் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வா.
இல்லை, ஏன்டா அவள்கிட்ட வம்பு இழுக்கிற? இப்பதான் டிவி ரிமோட் தரலன்னு அழுதுகிட்டு போய் அங்க உள்ள உட்காந்துருக்கா. மறுபடியும் அவளை கூப்பிட்டு எதுவும் சண்டை வாங்காத, அப்புறம் சாப்பிடவே மாட்டேன்.
அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டாட்டி என்ன? சாப்பிட்டுட்டு மட்டும் என்ன குண்டை கொழுக்கு முழுக்குன்னு உன்னைய மாதிரி ஆக போறேன்? ஒரு பெரிய மனுஷன் எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன், எங்கேயாவது மரியாதை கொடுக்கறாள பாரு. ஏ முத்து பேச்சு பெத்த ஒட்டடை குச்சி, வாடி இங்க.
ஏலே, எத்தனை முறை சொல்லியிருக்க, அவளை வாடி படின்னு கூப்பிடாதடா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உனக்கு அக்கா இல்லையா?
ஆமா, அக்கா சொக்கா.
என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும்? அம்மா, நான் படுக்க பேசாம இருக்க, தேவையில்லாத என்கிட்ட சண்டைக்கு வரான். நான் ஒட்டடை குச்சாட்டா இருக்க, அப்ப நீ எப்படிடா இருக்க?
ஆ, நாங்களும் நல்லா தான் இருக்கோம். சரி, அம்மா காசு தரேன், ஓடி போய் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வா.
முட்டையா? எதுக்கு? ஏன் மகாராஷ்டிரா என்ன வேலை செஞ்சு கிழிக்கிறீங்களா உங்களுக்கு முட்டை? முட்டை இருந்தா சோறு இறங்குமா ராஜாவுக்கு? தம்பி பாவம் முட்டையை நாளைக்கு உனக்கு சம்பாரிச்சு போடுவான் இல்லையா? யாரு இவனா? நல்லா போடுவானே.
இந்த பாரு, இப்ப நீ போய் வாங்கிட்டு வந்தாதான் அடுத்து நீ வளர்ந்து பெரியவளாகி கல்யாணம் பண்ண பிறகு என் வீட்டுக்கு வந்தா என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி உனக்கு சோறு போட சொல்லுவேன்.
நல்லா போடுவாடா நீ எனக்கு சோறு. நான் வாரம்னு தெரிஞ்சாலே நீயும் உன் பொண்டாட்டியும் வீட்டை இழுத்து சாத்திக்கிட்டு ஓடிட மாட்டீங்களா? எப்ப அக்கா தான் போக மாட்டேங்கிறாள், நீயாவது போயேன்.
ஏய், உனக்கு ஒரு ரூபா தர முடியும், போடி.
எம்மா, நீ சரியான ஆளு தந்தே. எம்மா, ஒரே ஒரு முட்டை வாங்க காசு கொடுன்னு நான் கேட்டப்ப ஒரு ரூபாய் என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன். இப்போ உன் மொவன் கேட்கறப்ப மட்டும் அப்படியே எடுத்து நீட்டுற. நாங்களும் அந்த வீணா போட வெண்டைக்காய் பொரியல் தானே சாப்பிட்டோம், அதையே சாப்பிட சொல்லு. உன் மொவன் ஒன்றும் பெரிய மினிஸ்டர் கிடையாது, அவனுக்கு ஸ்பெஷலாக செஞ்சு வைக்க.
இப்ப நீ போக போறியா இல்ல?
இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
குண்டு மாங்கா தப்பைக்குள்ள குண்டு மாங்கா, குண்டு மாங்கா. ஒட்டடா, குண்டு மாங்கா தெரியுமா? குண்டு மாங்கா நல்லா டேஸ்டா ருசியா இருக்கும்.
வாயை மூடு.
அந்த பயம் இருக்கணும்.
ஏம்மா காசு கொடு, எனக்கும் முட்டை வேணும். போட்டி போய் வாங்கிட்டு வா. ஏம்மா இங்க பாரு, எனக்கெல்லாம் ஆம்லேட் தான் போட்டு தரணும், அவிச்செல்லாம் தரக்கூடாது.
ஏய், என்ன என்ன பொம்பளை பிள்ளையா நீ எதுக்குடி வீட்ல இருக்க? உனக்கு வேணும்னா ஆம்லெட் போட்டு நீ சாப்பிட்டுக்க. என் அம்மாவே பாவம், வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு இப்பதான் வந்து உட்கார்ந்திருக்கு. ஆம்லெட் வேணுமாமா இவளுக்கு? ஆம்லெட். அம்மா, அவளுக்குலாம் ஒண்ணும் செய்யாத, நான் எனக்கு முட்டையை நான் அவிச்சுக்கிறேம்மா.
ஏம்மா அவன் பேச்சு கேப்பியே என் பேச்சு கேப்பியம்மா?
ஏய், அம்மா என் பேச்ச தாண்டி கேக்கும். அம்மா, நாளைக்கு உன்னை உட்கார வச்சு சோறு போடுறவன் யாரு? நான் தானே. இவ என்னைக்கா இருந்தாலும் உன்னை விட்டு ஓடி போயிடுவாமா.
ஏம்மா அவனை நம்பாதம்மா.
ச்சே, இந்த வீட்ல என் அம்மாவை பத்தி யாருக்குமே கவலை கிடையாது. பாவம் எங்க அம்மா எவ்வளவு வேலை செஞ்சு இளைச்சு எறும்பா போயிட்டாங்க பாரு. சீக்கிரம் வளர்ந்து பெரியவனாகி கல்யாணத்தை பண்ணணும்.
ஆஹா, கல்யாணம் பண்ற அளவுக்கு ஆசை வந்துருச்சோ? என் தங்கம் என்ன அழகா பேசுது.
ஆமாம்மா, எனக்கு கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சு, அடுத்து உன்னை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன். ரெண்டு பொண்ணு பெத்து என்னமா புண்ணியம், ஒருத்தியாவது உனக்கு ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்குறாளா? ஆனா என் பொண்டாட்டி அப்படிலாம் இருக்க சொல்ல மாட்டேமா. ஏய் இங்க பாருடி, எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம். எல்லா வேலையும் வீட்ல நீ தான் செய்யணும். எங்க அம்மா உட்கார வச்சு சோறு போடணும்னு அவள தான் எல்லாத்தையும் செய்ய சொல்லுவேன்.
உருட்டு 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 தரமான உருட்டு.
போடி.
ஏ போடி வாடின்னு சொன்ன பல்ல உடைச்சிருவோம் முட்டை கண்ணா. அரைக்கால் சட்டை அரைக்கால் சட்டை.
குண்டுமாங்க குண்டுமாங்க.
வாய பொத்துடா. எம்மா நான் எனக்கு 5 ரூபாய்க்கு ரசனை வாங்கிப்பம்மா காசுல. எட்டே எட்டே காலையில இருந்து 3 ரசனை குடிச்சிட்டேன். ஏலே என்னம்மா குண்டுமாங்க குண்டுமாங்கிற? அவள அதோட வாயை பத்திக்கிட்டு நீ சொல்ற வேலையெல்லாம் செய்யறா. என்னடா ரகசியம்?
அது ஒரு ரகசியம். அது அக்காவுக்கும் தம்பிக்கும் உள்ள ரகசியம். அதில் ஆத்தா தலையிடக்கூடாது.
சரி, நான் போய் சோறு குழம்புலாம் சூடாக்கி வைக்கிறேன். உங்க தாத்தாரு வருவாரு, வந்து சூடாதான் சோறு கேட்பாரு.
வழக்கு மட்டும் இன்னும் வீட்டுக்கு வரலையே. வெள்ளக்காய் கிழவி வீட்டுல விளையாண்டு இருந்தமா, என்னைய தொத்து விட்டுட்டு கிழவர் அங்க போய் என்ன பண்றாருன்னு தெரியலையே.
பேசுற பேச்ச பாரு. ஏண்டா அப்படியெல்லாம் பெரியவங்களை பேசக்கூடாதுடா, வாங்க போங்கன்னு தான் மரியாதையே பேசணும்.
சரிம்மா, இனி அப்படியே பேசுறேம்மா.
ஏலே சுப்பிரமணியா,
ஏ தாத்தா, உன்கிட்ட எத்தனை முறை சொல்லிருக்கேன், சுப்பிரமணியா சுப்பிரமணியன்னு கூப்பிடாத. என் பேர் சுபி.
இல்லை உங்க தாத்தா வச்ச பேரு சுப்பிரமணியா, அதை நீ சுருக்கி சுப்பின்னு வச்சுக்கிட்டா யாரா அந்த பேரை சொல்லி கூப்பிடுவா?
இன்னொரு கை என்னை அப்படி கூப்பிட்டா, எம்மா உன் மாமனாருக்கு நான் பல முறை சொல்லிட்டேன், அப்புறம் கேட்க மாட்டேங்கிறாரு.
இல்லை அவரை பத்தி தான் தெரியுமில்ல, சும்மா உட்காருதா. சரி கோபப்படாத கோபப்படாத, விடு விடு.
என்னம்மா சாப்பாடு செஞ்ச?
ஆ ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்க மாமா, சாப்பாடு கொண்டு வருவேன்.
ரசமா? ரசத்தெல்லாம் எவன் திம்பான்?
ரசத்துல மனுஷன் தான் தின்னுவான், உன்னை மாதிரி மாடா தின்னும்.
இல்லை சுவி
சுபி கோபி என்கிட்ட கம்முனுமா.
ஏமா ஏதாவது மீனுங்கன்னு வாங்கி வச்சா என்னம்மா? காலையில இருந்தா மீனுக்காரன் நான் ரவுண்டா அடிக்கிறேன்ல.
வாங்கி தரணும். அப்பாவும் புள்ளையும் ஒத்த ரூபா கண்ணுல காட்டாம நல்லா சுருட்டி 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 இடுப்பு பெல்ட் கடையில வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மீன் என்ன வானத்துல இருந்து பொத்துக்கிட்டா விழும்?
மாமா அவன் எதுவும் வெள்ளாட்டுக்கா பேசுறான், நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க மாமா. நான் நேற்று தானே குழம்பு கறி குழம்பு வச்சேன், அதனால மீன் எதுவும் வாங்கி செய்ய வேணாம்னு தான் ரசம் வச்சேன். இந்த பெரிய குட்டி வேற சாப்பாடு எதுவும் செரிக்கல செரிக்கலன்னு சொல்லிச்சேன், அதுக்காண்டி தான் வச்சேன். அப்புறம் வீட்டுக்கு காய்கறியும் ஒன்றும் இல்லை.
காய்கறி இல்லைன்னா என்னம்மா போய் வாங்கிட்டு தான் வரணும்.
ஆமாம்மா, காய்கறி இல்லைன்னா போய் வாங்கிட்டு தான் வரணும்.
இந்த போறேன் போறேன், சாயங்காலம் தான் போகணும்.
வெண்டைக்காய் தொட்டுக்கா எனக்கு வேணாம். வேற ஏதாவது காய் இருந்தா பொரியல் பண்ணி கொண்டு வா சாப்பிட்ற, இல்லைன்னா சாப்பாடு வேணாமா.
அவர் எப்படி சாப்பிடுவாரு? இப்பதான் உங்க பெரிய மருமக வீட்டுல தலவாழை இலை போட்டு விருந்து சாப்பிட்டுட்டு வந்தாரே. அவருக்கு வெண்டைக்காய் பொரியல் பிடிக்காது.
இல்ல சிபி, என்னடா தாத்தான்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கல? என்னம்மா நீ அவ பாட்டுக்கு பேசுறா, நீ வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்க. பலார் பலார் நாளைக்கு இடுப்பு இழுக்க வேண்டியதுதானே. இதுதான் புள்ளைய வளர்க்கல ரச்சனை போல இருக்கு. நீ எப்படி அடிப்ப? உன் அப்பனா ஆத்தால இந்த மாதிரி மரியாதை இல்லாத பேசினாதான் நீ அடிப்ப. அவன் தான் நல்லா உனக்கு ஒத்து ஒதுக்கிட்டு கிடக்குறானே. ஆம்பளை பிள்ளைய அடிச்சு வளர்க்கணும்.
உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் உன்னை அடிச்சு வளர்த்திருந்தாங்கன்னா நீ இப்படி எல்லாம் பேசுவியா?
இல்லை உன் திமிரெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காதடா. வீட்டுல ஒரு நாள் இருக்கிறது இல்ல, ஊர் சுத்தி கழுதியாட்ட அப்படியே ஊர் சுத்திக்கிட்டு நிக்கிறது.
நீ மட்டும் என்ன வீட்ல இருக்கியா?
பதிலுக்கு பதில் பேசினா பல்ல பேத்துருவேன்.
நீ பேசுனா நானும் அப்படிதான் பேசுவேன். எதுக்கு எங்க அம்மா எப்ப பாரு வேலை செஞ்சு சொல்லிக்கிட்டே இருக்க?
ஏ சுபி அமைதியா இருடா, அந்த மனுஷனோட குணம் தெரியாம அவர்கிட்ட வச்சுக்கிற.
உன் அம்மா சொன்னாங்களே, என்னம்மா சின்ன பிள்ளைகிட்ட எப்படி எல்லாமே சொல்லி வைப்ப?
மாமா நானா எதுவும் சொல்லல மாமா. சுபி உள்ள பா.
எம்மா நீ இரு. ஏன் சாம்பார் வைக்கிற, ஏன் ரசம் வைக்கிற, ஏன் செய்யல இது செய்யலன்னு கேள்வி மட்டும் கேக்குறல. வீட்ல பெரிய மனுஷனா இருந்துகிட்டு நீ என்ன பண்ற? உன் பிள்ளை என்ன பண்றாரு? எங்களுக்கு ஒரு ரூபாய் ஏதாவது வாங்கி தரியா நீ? அப்படியே எல்லாத்தையும் கொண்டு போய் என் மவ வீட்ல தானே கொடுப்பேன். என் மவ தான் எனக்கு முக்கியம்னு போற. அங்கே போய் சாப்பிட வேண்டியதுதானே?
சின்ன பையன் என்ன தெடவிட்ட பேசுற? இந்த மாதிரி பேச்செல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க.
மாமா மாமா ஏதோ விளையாட்டுத்தனமா பேசுற மாமா. புள்ளைய விட்டு இப்படி அடிப்பீங்க?
அம்மா, அம்மா, வலிக்குதும்மா. ஏ, வலிக்கா, குடியா.
வழுக்க அம்மா வழுக்க, சோப்பலாக்கி சோப்பலாக்கி. தாத்தான மரியாதையை கூப்பிட்டு பழக்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறியா கொஞ்சமாவது? அந்த மாதிரி தான் இந்த வெள்ளத்தாய்கிட்ட போய் ஏதோ சேட்டை பண்ணிருக்கியா? எல்லாம் உங்க அம்மாவை சொல்லணும். உங்க அம்மா வளர்க்குற லட்சணம் அப்படி. புள்ளைய எப்படி வளர்க்கறதுன்னு கொஞ்சமாவது தெரியுதா பாரு. புள்ள எங்க போகுது வருதுன்னு ஒன்னத்தையும் கண்டுக்கிறது இல்ல.
அம்மா, வலி தாங்க முடியலம்மா.
இனிமேல் எங்கேயாவது போய் சுத்துறத பார்த்தேன் நெருப்பு பழுக்கப்பட்டு காலில் சூடு இருப்ப.
அம்மா, வலிக்குதும்மா, வலிக்குது.
ஏ மாமா விடுங்க மாமா, கையெடுங்க. ஒரு அளவுக்கு தான் சொல்லிவிட்டேன்.
ஏமா அவனை கண்டிக்காத, என்னைய வந்து என்கிட்ட சத்தம் போடுற? அடிக்கிற நேரத்துல அடிக்கணும், கொஞ்ச நேரத்துல கொஞ்சணும். எப்பவும் பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து வளர்க்க கூடாது. 3 பிள்ளை பெற்றுக்கிறதா பேரு, ஒன்னத்தையாவது ஒழுங்கா வளர்க்குறியா? எல்லாம் தருதலையா தான் நிக்குது.
அம்மா என் பிள்ளைகளை தரதுல அது இதுன்னு சொல்லாதீங்க மாமா. இதனால் வரைக்கும் நானே என் பிள்ளை மேல கை வச்சு அடிச்சதுல. என் பிள்ளை எங்க போனா எங்க வந்தா உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்க்க வேண்டியதுதானே. உங்களுக்கு என்ன வேணும்? 3 நேரமும் நல்லா சூடா சோறு வேணும். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் 30 டீ வேணும். அதானே? அதுல ஏதாவது நான் குறை வைக்கிறேனா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன? சும்மா சொல்லிவிட்டேன். இதான் உங்களுக்கு முதல்ல கடைசியும். என் பிள்ளைகளை ஏதாவது சொல்றது, என் பிள்ளைகளை அடிக்கிறது அப்படி ஏதாவது வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன். என்ன என்ன வேணா சொல்லுங்க, என்ன வேணா செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன். இப்ப பட்டு இந்த வீட்டுல நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வாழுறது என் பிள்ளைகளை காட்டிதேன். நீங்க எதுவும் என் பிள்ளைகளுக்கு வாங்கி தரீங்களா இல்ல உங்க மகன் தான் வாங்கி கொடுக்குறாரா? ஆசைக்கா இது நாள் வரையும் பேர பிள்ளைன்னு சொல்லி 1 ரூபா கொடுத்துருப்பீங்களா?
ஏமா காசு கொடுத்து புள்ளைகளை வீணாக்க போறியா? நல்ல காசு பண்ண அது கேட்கறப்பெல்லாம் கொடுத்து கொடுத்துதான் அது கடை தண்ணின்னு போய் வாங்கி தின்னுட்டு நல்லா வீட்டுல சோறு தின்ன மாட்டேங்குதுவ. இப்ப இருக்கிற அப்பா அம்மா யாரு தான் பெரியவங்க பேச்ச கேக்குறாங்க? இன்னும் நாளை அவனை சாத்து சாத்துனாதான் அடங்குவான். மரங்கண்ட இடத்துல குரங்கு மாதிரி உட்காந்து கிடக்குறேன். காலையில இருந்து சோறு சாப்பிட்டேனா பாயில கூட சேர்ந்துக்கிட்டு வயலுக்கு நண்டு பிடிக்க போறான். பாம்பு போட்டு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன் சொல்லுமே?
அதெல்லாம் என் பிள்ளை சமத்தான பிள்ளை, அவனுக்கு ஒண்ணும் ஆகாது.
இப்படி எல்லாரும் அசால்ட்டா விடுறதாலதான் அங்கங்கே புள்ளுவ இந்த மாடியில இருந்து விழுவுது, அப்புறம் அங்க போய் விழுவுது, மரத்துல இருந்து கையை காலை முறிச்சுக்குதுவ.
அதுக்காட்டி வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்க முடியும்? நீங்க கண்டிங்க வேணாம்னு சொல்லல, வாயால கண்டிங்க, அடிக்காதீங்க மாமா. அடிச்சு என் பிள்ளை ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா என்ன பண்றது?
அப்படி சொல்லுமா. இந்த பாரியா, அவ்வளவுதான் உனக்கு. பாத்தியா, என் அம்மாவே என் கூட இருக்கு. என் அம்மாவே என்னை கேட்கல, நீ யாரு கேக்குறதுக்கு? வழுக்க மாட்டேன், வழுக்க மாட்டேன்.
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கல, என் முன்னாடி அவரை போய் வழுக்க அப்படி இப்படிங்கிற. அவர் ஒண்ணு அடிச்சதுல தப்பே இல்லடா. இன்னொரு முறை ஏதாவது இப்படி பேசுன நானே அப்புறம் நாக்க இழுத்து சூடு வச்சிருவேன் பாத்துக்க. போ போய் சாப்பிடு.
எனக்கு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம். எல்லாரும் சேர்ந்து போட்டு என்னை அடிங்க. நான் எங்கேயாவது போறேன். எனக்கு இந்த வீட்ல இருக்கவே பிடிக்கல.
ஏலே ஏ சுபி.
ஏ சுப்பிரமணியா, என்னைய அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்ப நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? என் பேரை என்ன என்ன வேணா சொல்லி கூப்பிடுவா, உனக்கு என்ன பிரச்சனை? இந்தா போறேன் கோச்சுக்கிட்டு. என்னதான் பிள்ளை வளர்க்குறது லட்சணமோ தெரியல. உன் வீட்டுல உனக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தாங்க? சுப்பிரமணியா.
இந்த வீட்டுல எனக்குன்னு எந்த உரிமையுமே இல்லை போல இருக்கு. என் பிள்ளைய கூட நான் அடிக்க கூடாதா? இவ்வளோ நேரம் இவரு என் பிள்ளைய போட்டு அந்த அடி அடிச்சாரு. சரி, அவரை மரியாதை இல்லாத பேசுனதால தானே அடிச்சாருன்னு சொல்லி அவனை நான் ஏன்டா அப்படி பண்ற, இந்த மாதிரி பண்ணாதன்னு கேட்டேன். அதுக்காண்டி மறுபடியும் என்னையும் கோவமா பேசிட்டு போறாரு. என் பிள்ளைகளுக்காக தான் நான் இந்த வீட்லயே இருக்கேன். அதுங்களே என்னை வெறுத்துருச்சுன்னா நான் எதுக்கு இருக்கணும்? புருஷங்காரனால ஆதரவு உண்டா? பெத்த பிள்ளைகளால ஆதரவு உண்டா? இல்ல மாமனார் மாமியாரால ஆதரவு உண்டா? ஒரு மனுஷியை எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுனாங்கன்னா நான் என்னதான் செய்ய? எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அது யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்த மருமகனா ஆக்குறது, சமைக்கிறது, துவைக்கிறது, கழுவுறது அந்த வேலைக்கு மட்டும்தானா? பெத்த பிள்ளைங்க கிட்ட கூட நான் பாசமா இருக்க முடியலையே, நான் எதுக்கு உசுரோட இருக்கணும்?
முத்துப்பிச்சக்கா, சுபினி என்ன சொன்ன? கோச்சிட்டு அவன் பாட்டுக்கு போறேன், கூப்பிட கூப்பிட நிக்கவே இல்ல. இந்த குளத்து பக்கம் போறேன்.
என்னம்மா சொல்ற? குளத்துக்கு போறேனா? ஐயோ ஐயோ, ஆண்டவனே ஆண்டவனே, ஏ ராசா, நான் பெத்த மவனே ஜுபினே.
என்ன ஆச்சு? உன் வீட்டு கிழவன் வேற இந்த வெள்ளத்தாய் வீட்டுக்கு போனாரு.
கிழவர் கூட போகலையா?
இல்லையே, வெத்தலை பாக்கு கேட்டுட்டு நின்னாராங்க.
அட பாவி மனுஷா, பிள்ளைய கூப்பிட்ட மாதிரி வெளில போனாரே. இந்த வீட்ல இருக்கிறவங்கள நம்பி விட்டா என் பிள்ளை எங்கேயாவது தான் போய் சேருங்க. எட்டி ரோசா, ஒடியாட்டி ஒடியாட்டி. ஐயோ, என் பிள்ளைய வேற நான் அடிச்சிட்டேனே. என் சாமி, உன்னைய நான் விற்கிறதுக்கு எப்பாடுபட்டேன். வர வாங்கி தவ வாங்கி நான் ஊரெல்லாம் சுத்தி வந்தேனே. ஏ ஜுபினே, என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிட போகுது சாமி. கலையம்மா முக்கத்தம்மா தாயே, அந்த உசுரை வச்சுக்கிட்டு கிடக்கிறதே என் பிள்ளைகளுக்காக தானே. என் பிள்ளை வயலாட்டி நான் நடப்பணமா போயிடுவேனே போயிடுவேனே.
நின்னு அழாம போ. அடிச்சிட வேண்டியது, அப்புறம் ஐயா அம்மான்னு அழுவ வேண்டியது. பிள்ளைகளை அடிச்சுதான் வளர்க்கணும், அதுக்காண்டி அதான் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க கூடாது. போ.
ஏடி, நான் என் பிள்ளைகளை தொட்டு கூட அடிக்க மாட்டேனே, விரட்டி தானே வைப்பேன். இந்த கிழவன் பண்ணது அவ்வளவும். என் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சே, இந்த மாமனார் கிழவன் நான் மண்டையை பொழக்காம விட மாட்டேன்டி.